நினைவு நாளன்று நினைவு நாளன்று ஆளிப் பேரலையில் அருமையான உயிர்கள் காவுகொண்ட நினைவு நாளும் என்று நினைவு நாளன்று நினைவு நாளன்று என்று பேரலையில் அருமையான உயிர்கள் காவுகொண்ட நினைவு நாளும் இன்று இயற்கை அன்னையின் இயல்பை இலகுபாக்க இலகு ராஜயோகம் செய்திடுவோம் இயற்கை அன்னையின் இயல்பை இலகு வாக்க இதயத்தை குணமாக்க இலகு ராஜயோகம் செய்திடுவோம் தியானத்தின் சக்தியை தினம் தினமும் தெரிந்திடுவோம் தியானத்தின் சக்தியை தினம் தெரிந்திடுவோம் பல உயிர்களும் பரிதாபமாய் போனதே ஐயையோ பாவமும் அவர்களென பரிதவிக்கவும் பாரினில் யாருமில்லை அந்நேரம் பல உயிர்களும் பரிதாபமாய் போனதே ஐயையோ பாபம் அவர்கள பரிதவிக்கவும் மிளற நேரம் மனித மனமது கொண்டதுவே மாசு அதுவும் பாதிப்பை மனித மனமதுவே கொண்டதுவும் மாசு அதுவும் பாதிப்பை ஏற்படுத்தியதே இயற்கையில் சந்தன மரம் வைத்தால் சந்தன வாடையாம் சாணத்தில் இருந்தும் துர்வாடையே வீசுமாம் சந்தன மரம் வைத்தால் சந்தன வாடையாம் தானத்தில் இருந்தும் துர்வாடியே வீசுவாம் மனிதன் மனது வைத்தாலேயே அனைத்தும் உயர்ந்திடுமாம் மனிதன் மனது வைத்தாலேயே அனைத்தும் உயர்ந்திடுமாம் வாருங்கள் தோழர்களே மன நிம்மதியை பெறப்படுவோம் வாருங்கள் தூழர்களே மன நிம்மதியை பெறப்படுவோம் கோபம் கொண்டான் மனிதன் போட்டி போட்டான் மனிதன் உறாமைப்பட்டான் மனிதன் பரவியதுவே அதுவும் தியாய் கோபம் கொண்டான் மனிதன் போட்டி போட்டான் மனிதன் பொறாமைப்பட்டான் மனிதன் பரவியதே அதுவும் தியாய் ஆழ்கடலையும் அழிக்கு மா ஆணவத்தி அருமையான சொத்துக்களையும் அடித்தே செல்லுமாம் கடலையும் அழிக்கு மாணவத்தி அருமையான சொத்துக்களையும் அழித்தே செல்லுமாம் கோபத்தை தணிப்பதுவும் அமைதி போட்டியையும் பொறாமையையும் தடுப்பதும் மன நிறைவு கோபத்தை தணிப்பதுவும் அமைதி போட்டியையும் பொறாமையும் தடுப்பதுவே நிறைவு மனதை நிறைக்க மனதை வளமாக்குவோம் வளமான வாழ்வினையும் உருவாக்குவோம் மனதை நிறைக்க மனதை வளமாக்குவோம் வளமான வாழ்வினையும் உருவாக்குவோம் வாரங்கள் வள்ளலை நாடுவோம் வளமான மனதையும் வளமாக ஆக்கிடவே வாரங்கள் வள்ளலை நாடுவோம் வனமான மனதையும் வளமாக ஆக்கிடவே தரும் வள்ளலவர் சுகம் தரும் கடலவர் வரும் தரும் சுகம் தரும் கடலவர் அன்பை வழங்கும் அன்பரும் அவரே என் ஆறுயர் தந்தையும் அவரன்றோ அன்பை வழங்கும் அன்பரும் அவரே என் ஆருயர் தந்தையும் அவரன்றோ உங்கள் அனைவருக்கு உதவும் உதவிக்கரமும் அவரன்றோ உங்கள் அனைவருக்கு உதவும் உதவிக்கரமும் அவரன்றோ சிந்தையில் அவர் நினைவிருந்தால் சித்தங்களும் தெளிவடையுமாம் சிவனென்று பெயர் கொண்டே அவர் சிக்கல்களையும் சிதறடிப்பார் சிந்தையில் அவர் நினைவிருந்தால் சித்தங்களும் தெளிவடையுமாம் சிவனற்ற பெயர் கொண்டே அவரும் சிக்கல்களையும் சிதறடிப்பார் சென்ற உயிர்கள் நலம்பாழ நல்வாழ்த்துக்கள் கூறுகின்றோம் மறுவாழ்வில் மலர்ச்சியுடன் இருக்க மனமாற வாழ்த்துகிறோம் சென்ற உயிர்கள் நலம் வாழ நல்வாழ்த்துக்கள் கூறுகின்றோம் மறு வாழ்வில் மலர்ச்சியுடன் இருக்க மனமாற வாழ்த்துகிறோம் இன்றல்ல இன்றுமே அனைவரும் இன்பத்துடன் வாழ்க இன்றல்ல இன்பத்துடன் வாழ்க என்றே வாழ்த்துகின்றோம் என்றே வாழ்த்துகின்றோம் இதுவன்றோ தியானத்தின் சாரம் இதுவன்றோ தியானத்தின் சாரம் நல்லுணர்வு கொடுத்து நல்லாசி வணங்கி நாம் அனைவருக்கும் நல் நல்லுணர்வு கொடுத்து நல்லாசி வழங்கியே நாம் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லுவோம் நல்லுணர்வு கொடுத்து நல்லாசி வழங்கியே நாம் அனைவருக்கும் வாழ்த்து சொல்லுவோம் அழவேண்டாம் கவலை வேண்டாம் கண்மணிகளே காலமது வந்து விட்டால் கரை சேர வேண்டும் அவர்களும் அழவேண்டாம் கவலை வேண்டாம் கண்மணிகளே காலமது வந்து விட்டால் கரை சேர வேண்டும் அவர்களும் தம் கணக்குகளையும் கரையை சேர்க்க வேண்டும் கணக்குகளையும் சேர்க்க வேண்டும் என்று கூறியே ஆறுதல் அளித்த அவருக்கும் சிரம் தாழ்த்தியே வழங்குவோம் நன்றிகளை காலம் அது வந்துவிட்டால் கரையை சேர வேண்டும் அவர்களும் தம் கணக்குகளை கரை சேர்க்க வேண்டும் என்று கூறியே ஆறுதல் அளித்த அவருக்கும் சிரம் தாழ்த்தியே வழங்குகின்றோம் நன்றிகளே நன்றி வணக்கம்